நாடாளுமன்றத்தில் செங்கோலை பார்க்கும் போது எல்லாம் பூரித்து போவதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அருகே உள்ள சபிதா மருத்துவக் கல்லூரியில் நிறுவப்பட்டு இருக்கும் பாலமுருகனடிமை சாமிகள் திருவுருவ சிலையை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் திறந்து வைத்தார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய நிதியமைச்சர், மாணவர்கள் மற்றும் பணிக்கு செல்லும் பெண்களுக்கு மன அழுத்தத்தை போக்க கல்வி நிறுவனங்களை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். மேலும் நாடாளுமன்றத்தில் செங்கோலை பார்க்கும் போது எல்லாம் ஒரு தமிழராக பூரித்து போவதாக நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார்.
டெல்லியில பிரதமர் ஐயா செங்கோல் எடுத்து மக்களவையில வைக்கிறதுக்கான முயற்சியில நம்ம ஆதீனங்கள் எல்லாருடைய ஆசீர்வாதமும் பிரதமர் ஐயாவுக்கு கிடைச்சது. அதனாலதான் இன்னைக்கு நம்ம நாட்டுல தைரியமா அந்த மக்களவையில நாங்கெல்லாம் உட்காரும் போது கண்ணால அந்த செங்கோலை பார்க்கிறோம். அதை பார்க்கும்போது உணர்ச்சி எனக்கு, அதுவும் தமிழரா எனக்கு அந்த காட்சியை பார்க்கும் போதெல்லாம் என்ன மாதிரி திருப்பி எடுத்து வந்து வச்சோம் தமிழ்நாட்டின்.